Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். எந்த கூத்தாடி? நம்ம அருண் கூத்தாடி. ஆற காலையிலிருந்து பயங்கரமான ஆட்டங்கள், குரலை வித்தைகள், இந்த டாஸ்க் ஆரம்பிச்சதுலேருந்து பயங்கரமாக பண்ணிட்டு இருக்கிறார் இல்லையா அப்படின்னு நினச்சி பயங்கரமாக பல்பு வாங்கி இந்த வாரம் செருப்படி வாங்கிட்டு தான் போவார் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு காலையில் நம்ம பார்த்த ப்ரோமோ அந்த சண்டை இருக்கு இல்லையா, நம்ம அன்ஷிதாக்கு மழையில் நனையணும், அவங்க போய் நனைகிறாங்க. பட் இங்கே மேனேஜர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் யூனிஃபார்ம் போட்டுட்டு இப்படிலாம் நனையாதீங்க அப்படின்றாங்க. ஏன்னா அன்ஷிதாவோட பாயிண்ட் என்னன்னா, நான் பர்சனல், நான் மழையில் நனையணுன்றது ஏன் விருப்பம், அதில் நீங்கள் யார் தலையிட அப்படின் போது இங்கே நம்மளோட மேனேஜர் சொல்கிறது, நீ மேனே நீ வந்து யூனிஃபார்ம் போட்டிருக்க, அப்போ நீ எனக்கு ஒர்க் பண்ணுறார், ஸோ நான் சொன்னால் நீ கேட்கணும் அப்படின்வாங்க. பட் அன்ஷிதாவோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒருத்தர் தன்கிட்ட செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் அதை தான் செய்வேன்னு சொல்கிற பர்சன். இங்கே இத்தனை மேனேஜர்ஸ் உள்ளே போங்க, மழையில் நனையாதீங்க அப்படின்னு கத்தும் போது நான் அதை தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு மலையில நிற்கிறாங்க. நான் இப்படி தான் பண்ணுவேன், நீ என்ன பண்ணுவ, உன்னால் முடிஞ்சதை பண்ணுன்ற மாதிரி அன்ஷிதா ஒரு டோனில் பேசினதும் நம்மளோட அக்கா சௌந்தர்யா அக்காவுக்கு கோபம் வந்துருச்சு. அவங்க நேற்றுலேருந்து வெறி பிடிச்சி சுற்றிட்டு இருக்காங்க, கண்டென்ட் பண்ணணுமே கண்டென்ட் பண்ணணுமே என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இந்த மேட்டர் கிடைச்சதும் நான் என்ன பண்ணுவேன், ஒரு மேனேஜரையே எதிர்த்து பேசினால இரு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் கொடையை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சௌந்தர்யோட நோக்கம் என்ன அப்படின்னா, கொடையை பிடிச்சி இழுக்கிறோன் போது மைக்கில் தண்ணி படும், அதனால இவ உள்ள ஓடிடுவா அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. பட் அன்ஷிதா ரொம்ப அங்கே ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. சௌந்தர்யா கொடையை பிடிச்சி தான் இழுக்கிறாங்க. ஆனால் ராணா ஒன்டர், நீ எப்படி கையை பிடிச்சி இழுக்கலாம், எங்கள் ஸ்டாஃபை நீ எந்த மாதிரி ஹார்ஷா இப்படி பிஹேவ் பண்ணலாம், எதுக்கு நீ அவங்க கையை பிடிச்சி இழுத்த, நீ எப்படி இதை பண்ணலான்ட்டு அவர் குதிக்க ஆரம்பிச்சிட்டார். ராணுவுக்கு நேத்துல இருந்தே சௌந்தர்யா மேலே வெறி. ஏன்னா அவருக்கு வந்து நான் சாரி கேட்கவே மாட்டா. சௌந்தர்யா அன்னைக்கு சொன்னாங்க இல்லையா, நீ இந்த ஹெல்மெட் போடாமல் ஒர்க் பண்ணனா நீ எப்படி ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுற நான் பார்க்குறேன்டா அப்படின்னாங்க. அந்த ஒரு வெறி இருக்குது. இவளை என்னடா பண்ணலான்னு காத்துக்கிட்டு இருந்தவர் இங்கே சௌந்தர்யா வந்ததும் எப்படி நீங்கள் எங்கள் ஸ்டாஃப் கிட்ட கையை பிடிச்சி இழுத்தீங்க இல்லையா, நீ எதை எப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவர் பயங்கரமாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இந்த ஸ்கூல் டாஸ்கில் முட்டி போட்டுக்கிட்டு போராட்டம் போராட்டம்னு கத்துனார் இல்லையா, அதே மாதிரி இப்போ கையெல்லாம் நீட்டி ஆக்ரோஷமா, ஏய் நீ எப்படி அப்படி பிஹேவ் பண்ணலாம், நீ அப்படி பண்ணதுக்கு நீ சாரி கேளு, நீ ஏன் இப்படி பிஹேவ் பண்ண அப்படின்னு கையை நீட்டி பேசினார். ஆனால் சௌந்தர்யாக்கு என்ன கோபம்னா, நீ ஒரு ஒர்க்கர், நீ ஒரு மேனேஜர் கிட்ட கை நீட்டி பேசுவியா, கையை இறக்குடா கையை இறக்குடான்னு இவங்க சண்டை போடுறாங்க, இல்லைன்னா உன்னை வேலையிலிருந்து தூக்கிடுவேன் அப்படின்னு. மேடம் நீங்கள் ஓனர் கிடையாது, மேனேஜர், மறந்துடாதீங்க. ஓகே, இவங்க ரெண்டு பேரும் இப்படி ஆர்கியூ பண்ணும்போது மஞ்சரி அடுத்ததாக வராங்க. மஞ்சரி என்ன ட்ரை பண்ணுறாங்கன்னா, அங்கே ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை போய்கிட்டே இருக்கு, அவனை டைவர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக மஞ்சரி சொடுக்க போட்டு ராணவ கிட்ட எல்லாம் வந்துட்டு ஏய் கையை இறக்கு, ஒரு மேனேஜர் கிட்ட அப்படி பேசாத அப்படின்னு போதும் இவர் மறுபடியும் மஞ்சரி கிட்ட கை நீட்டி அவங்க பண்ணது தப்பு தானே, எப்படி இவங்க இப்படி பிஹேவ் பண்ணலாம் அப்படின்னு அவர் மறுபடியும் கை நீட்டி பேசினதும் மஞ்சரி அந்த ஹீட் ஆஃப் the ஆர்கியூமெண்ட்ல அவர் கையை தட்டி விடுறாங்க, கை நீட்டி பேசாத அப்படின்னு. இப்போ நம்ம நார்மலாக பேசும்போது ஒருத்தர் வேகமாக அடிச்சா கூட அது விளையாட்டா போயிடும். இப்போ நான் ஃபன்னாக பேசிட்டு இருக்கேன், ரெண்டு அடி அடிக்கிறேன்னா கூட விளையாட்டில் அடிச்சுன்ற மாதிரி ஆயிரும். ஆனால் ஒரு ஹீட் ஆஃப் the ஆர்குமெண்ட்ல லைட்டாக நம்ம அவங்கள தொட்டா கூட என்ன நீ என்னை தள்ளி விடுறியா, என்ன நீ என்னை அடிச்சிட்டியா அப்படின்ற டாக் வரும். அந்த action depends on the situation. Friendly கான்வர்சேஷனில் நீங்கள் அவர் அவங்களை அடிக்கிறது வேற, ஆனால் ஒரு ஹீட் ஆஃப் the argument போயிட்டு இருக்கு, ஒரு சண்டை போயிட்டு இருக்குன்னு போது அந்த இடத்துல நீங்கள் அவரை தொட்டு பேசினா கூட அந்த இடத்துல தப்பாக போயிடும். ஸோ இவங்க அவரோட கையை தட்டி விட்டதும் யூனியனே ஒன்று சேர்ந்துருச்சு. எப்படி நீங்கள் எங்கள் யூனியன் லீடரை அடிக்கலாம், நீங்கள் கையை தட்டி விட்டு அவரை அடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்ம வேலையை நிறுத்துவோம் அப்படின்ற ஒரு டாக் வந்துட்டாங்க. அண்ட் ராணவ் அதுக்கும் எகிரி போய், நீ எப்படி இன்னைக்கு சாப்பிட்ற, ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணுற, நான் வேலை செஞ்சாதான் உனக்கு உள்ள தண்ணி வரும் இல்லையா, என்னதான் நீ பண்ணுற நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி அவர் பேச ஆரம்பிச்சிட்டார். பட் இங்கே முத்து தான், நம்ம அப்படி பேசக்கூடாது, நம்ம ஒர்க்கர்ஸ் தான், ஸோ பேசிக் எசென்ஷியலாக நம்ம கட் பண்ணக்கூடாது, வா நம்ம பேசிக்குவோம், நம்ம அவங்கள மன்னிப்பு கேட்க வைப்போம் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்துட்டார். ஸோ கூட்டிகிட்டு வந்துட்டு இவர் சொல்லி கொடுக்குற ராணவுக்கு, இங்கே பாரு ராணவ், அவங்க கையை பிடிச்சலாம் யாரும் இழுக்கல, அன்ஷிதாவை கையை பிடிச்சி இழுத்தாங்களா அப்படிலாம் கேட்டால் யாரும் பண்ணலை, சௌந்தர்யா அதெல்லாம் பண்ணலை, ஆனால் கொடையை பிடிச்சி இழுத்தாங்க, அதுவே தப்பு தானே. நீ ஒரு மேனேஜராக இருக்கலாம், ஆனால் அதுக்குன்னு ஒருத்தரோட பர்சனல் பிலாங்கிங், அது அவங்களோட கொடை, நீ அதையே பிடிச்சி இழுக்கிற, ஒருத்தருக்கு பர்சனலாக அவங்களுக்கு மலையில் நிற்கணும்னு ஆசைப்படலாம், அந்த இது பண்ணக்கூடாது, நம்ம என்ன அடிமைகளா, சிரிக்கக்கூடாது, மலையில் நிற்கக்கூடாது, கோவம் வரக்கூடாதுன்னு அவங்க சொல்கிறதுக்கு. ஸோ அந்த விஷயத்தை நீ பிடிச்சிக்கோ, கையை பிடிச்சி இழுத்தியான்னு கேட்காத, நீ அவங்க கொடையை பிடிச்சி இழுத்துனதே தப்பு தான் அப்படின்னு நீ பேசுன்ற ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்தார். அடுத்ததாக நமக்கு ரெஸ்பெக்ட் வேணும். அவங்க மட்டும் எப்போதுமே இப்போ நம்ம இங்கேருந்து தண்ணி கொண்டு போய் கொடுக்குறோம், அவங்க வாஷ்ரூமில் யூஸ் பண்ணிக்குவாங்க, குளிப்பாங்க, அப்போ நம்ம எப்போ தான் கிளம்புறது, ரெடி ஆகுறது. ஸோ வாஷ்ரூம் யூஸ் பண்ணால் ஒரு மேனேஜர் ஒரு ஒர்க்கர் அப்படின்னு நமக்கு ஈக்குவல் ப்ரையாரிட்டி கிடைக்கணும் அப்படின்ற நம்ம பார்த்துக்கலான்ற விஷயங்களெல்லாம் இங்கே பேசப்பட்டது. அடுத்ததாக அங்கேருந்து வந்தார் நம்ம டமுக்கு டப்பா வந்துட்டு, அவர் இங்கேருந்து போனவர் இல்லையா, ஸோ கான்செப்ட் வைஸ் இங்கேருந்து ஒர்க்கர்ஸ் கிட்டேருந்து போனவர் இல்லையா, ஸோ நான் பேசுகிறேன், நீங்கள் வந்து சாரி கேளுங்க, ரெண்டு பேரும் பேசி சமாளிச்சுக்கலாம், அந்த நாலு பேர் சம்மந்தப்பட்ட நாலு பேர் மட்டும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு. பட் இங்கே ஒர்க்கர்ஸ் எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பிரச்சனை நடந்தது எல்லார் முன்னாடியும் நடந்தது, ஸோ எல்லார் முன்னாடி தான் அவங்க வந்து சாரி கேட்கணும் அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஸோ அவங்க மேனேஜர்ஸ் முதல்ல வர மாட்டேன்றாங்க, நீங்கள் உள்ளே வந்து பேசுங்க அப்படின் போது எங்கள் அன்ஷிதா ரொம்ப ஸ்ட்ராங்காக, நாங்கள் எதுவாக இருந்தாலும் எங்கள் யூனியன் ஆஃபீஸில் தான் பேசுவோம், அவங்கள இங்கே வர சொல்லுங்க அப்படின்ட்டாங்க. ஸோ எல்லாரும் இங்கே வராங்க. அண்டு சாரியை வந்து அட்ரஸ் பண்ணணுன்றதை அப் அப்போவே வந்து தீபக் சொல்லிட்டார், நீங்கள் ஒரு மேனேஜராக நீங்கள் உங்கள் பாயிண்ட்டை ஸ்டாண்டில் நிற்கிறீங்க, அது கரெக்ட், ஆனால் எகிரிட்டு போய் அவங்க கொடையை பிடுங்குனீங்க இல்லையா, அந்த இடத்துல தப்பாயிடுச்சு. முதல்ல அன்ஷிதா தான் தப்பு பண்ணுறாங்க, மலையில நின்று தப்பு பண்ணுறாங்க, ஆனால் நீங்கள் அவங்கள எகிரிட்டு போய் அவங்க கொடையை பிடுங்குனது ரொம்ப தப்பு, ஸோ நம்ம அதுக்கு சாரி கேட்கணும்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. ஸோ நம்மளோட லிட்டில் பிரின்சஸால் அந்த தாங்கிக்கவே முடியல. ஏன்னா அவங்க ராணவ் கிட்டேயும் மன்னிப்பு கேட்டாங்க, அன்ஷிதா கிட்டேயும் மன்னிப்பு கேட்டாங்க. அந்த சண்டையில் ராணவ் ஒரு வார்த்தையும் விட்டுட்டாரு, உனக்கு ரெண்டு தடவை வார்னிங் கொடுத்து நீ அதே தான் பண்ணிட்டு இருக்க அப்படின்னார் இல்லையா, அது பர்சனலாக ஹிட் ஆயிடுச்சு சௌந்தர்யாக்கு. ஆனால் அது தப்பு தான். நீங்கள் டாஸ்க் விளையாடிட்டு இருக்கும்போது பர்சனலாக வந்து இப்போ நம்ம சேது சார் வீக்கெண்டில் சௌந்தர்யாக்கு வந்து ஒரு வார்னிங் கொடுத்துருக்காருன்னா அது இந்த இடத்துல எடுத்துருக்க வந்து வேண்டியதில்லை. பட் அவர் பர்சனலாக அட்டாக் பண்ணதும் இவங்களுக்கு நம்ம சௌந்தர்யாக்காக தா அழுகை தாங்க முடியல. ஸோ அழுகிறவங்க நிறைய பேர் தனியாக போய் அழுவாங்க. பட் அக்கா கொஞ்சம் பெர்ஃபார்மர்ன்றனால அங்கேயே நின்று பயங்கரமாக அழுதாங்க. கேமரா ஃபோக்கஸ் ஃபுல்லாக அக்கா மேலேயே இருந்தது. அப்படியே அழுது அழுது தனியாக கொட்டிட்டு இருந்தது. பார்க்குற சௌந்தர்யா சப்போர்ட்டர்ஸோட நெஞ்சே வெடிச்சிருக்குன்ற ரேஞ்சுக்கு அழுதுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்துட்டு நான் மட்டும் பண்ணது தப்புன்றாங்க, அவன் என்னை எப்படி பேசினா பார்த்தியாடா, ரெண்டு வார்னிங் கொடுக்கப்பட்டுச்சுன்னு சொன்னால் கை நீட்டி நீட்டி பேசினா ஒரு ஸ்டாஃப் முன்னாடி இதை பேசக்கூடாதுன்னு தானே சொன்னேன், அவன் என்னை எப்படி பேசினா பார்த்தியாடா அப்படின்னு அழுதுட்டு இருந்தாங்க. பட் அது ஓகே. ஸோ இவங்க எல்லாரும் வந்துட்டு இந்த டிஸ்கஷன்லாம் போயிட்டுருக்குது. ஸோ சாரி ரெண்டு தரப்புலேருந்து சாரி கேட்கப்பட்டது. ராணவும் இருந்துட்டு நான் கை நீட்டி பேச சௌந்தர்யா மேடம் ஏன்னு பேசினதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு அவரும் மன்னிப்பு கேட்டார், சௌந்தர்யாவும் மன்னிப்பு கேட்டாங்க, மஞ்சரியும் மன்னிப்பு கேட்டாங்க ராணவ் கிட்ட. ஏன்னா அவர் பேசும்போது கை நீட்டாதன்னு சொல்லி நான் தட்டி விட்டது, அந்த பார்க்கும்போது உங்களுக்கு நான் அடித்த மாதிரி தோணும், அடிச்சிருக்கலாம் நான் இல்லை, கை நீட்டாதன்னு தட்டி விட்டது தான் தப்பு தான், மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்டாங்க.
ஸோ இதோட இந்த பிரச்சனைகள் கிடையாது, ஒர்க்கர்ஸ்க்கு இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, கோரிக்கைகள் இருக்குது, நம்ம இதை பற்றி பேசுவோம் அப்படின்றக்காக முத்து இந்த இடத்துல அதை நம்ம பேசி முடிச்சிருவோம்னு சொல்லி அவங்களுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சுருக்காங்க ஒர்க்கர்ஸ், அதை சொல்ல வந்தார். ஆனால் அதுக்குள்ளே நம்ம டமுக்கு டப்பா உள்ளே புகுந்து அதெல்லாம் நீ ஏன் பேசிகிட்டு இருக்க, இந்த பிரச்சனை இப்போ முடிக்க விடுறியா, இந்த ஊருக்கு ரெண்டானா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்ன்ற மாதிரி நடந்துக்காதீங்க அப்படின்னார். யாரா இங்கே கூத்தாடி? டே கிறுக்கா, நீ தான் அதை பண்ணிட்டு இருக்க. ஏன்னா அருண் உள்ள வந்து ஒர்க்கர்ஸ் கிட்ட பேசும்போது பத்து தடவை அட்ரஸ் பண்றாரு அதை. நான் இங்கேருந்து போனவன், நீங்கள் தான் என்னை அனுப்பி விட்டீங்க, அங்கே போய் உங்களுக்காக தான் நான் பேசுகிறேன், நான் இங்கேருந்து போனவன் இங்கேருந்து போனவன் சொல்லி ஒர்க்கர்ஸ் சைட்லையும் நல்ல பேர் வாங்க ட்ரை பண்ணுறாரு. அங்கே போய் மேனேஜர்ஸ் கிட்டையும் நான் ஒர்க்கர்ஸ் கிட்டேருந்து வந்திருக்கேன், ஸோ அவங்க கிட்ட எப்படி கன்வின்ஸ் பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு ரெண்டு சைடும் டப்பா அடிச்சுக்கிட்டு கூத்தாடியாக இருக்கிறது அருண். ஆனால் இங்கே முத்து என்ன சொல்கிறாரு, ஒர்க்கர் சைடில் இருக்காரு, ஒர்க்கர்ஸ்க்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை பேசிக்கலாம், இந்த பிரச்சனை நடக்கும்போது எங்களுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சிருக்கோம், அதை பேசலாம்னு சொல்லி அவர் ஒர்க்கராக மட்டும் தானே பேசுறாரு, அவர் மேனேஜராக இருந்து பேசலையே, ஒர்க்கராக இருந்து ஒர்க்கர்ஸோட தேவைகள் என்னையும் அதை தான் பேசியிருக்கார். இதில் எப்படி கூத்தாடின்றது வருது? அப்போ நீ அந்த இடத்துல என்ன பண்ற? பர்சனலாக அட்டாக் பண்ற முத்துவை. முத்துவுக்கு வேலையே ரெண்டு சைடும் மாற்றி பேசுறது, திருச்சி பேசுறது, ரெண்டு சைடும் பிரச்சனை வர்றதும் அதில் அவன் வேடிக்கை பார்க்குறான் அப்படின்ற மாதிரி மாற்றி பேசிட்டு இருக்க, பர்சனல் அட்டாக் பண்ணுறான். அது அங்கே கூட இருக்க அத்தனை பேருக்கும் புரியுது. அது ஜாக்லின் ஆகட்டும், தீபக் ஆகட்டும், எல்லாரும் திட்டுறாங்க, நீங்கள் எப்படி சார் அப்படி பேசலாம், ஒரு ஆர்குமெண்ட்ல அவர் கூத்தாடின்னு பேசுறீங்களே, இங்கே வந்துட்டு நம்ம வந்து மேனேஜர் ஸ்டாஃப்னு ஒரு டாஸ்க் போயிட்டு இருக்கு, இந்த இடத்துல நீங்கள் எதுக்கு தேவையில்லாத வார்த்தை கொண்டு வந்தீங்க, நீங்கள் மன்னிப்பு கேளுங்கன்னா நான் கேட்க மாட்டேன், அவன் அப்படி தான் பண்ணுறான், நான் கேட்க மாட்டேன், அதுக்கு நான் என்ன வந்தாலும் பார்த்துக்கிறேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்கான். இவனை கிறுக்கனா பைத்தியக்காரனா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உனக்கும் அவருக்கும் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கட்டும், அதை நீங்கள் தனியாக டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஒரு டாஸ்க்குள்ளே அதை கொண்டு வர்றது, நேற்று சொல்கிறான் அந்த மாதிரி விஷ கிருமிகளை களை பிடுங்கினதுக்கு அப்புறம் தான் நான் மேனேஜர் ஆவேன், அப்படி ஆகிட்டு அது எனக்கு சந்தோஷம்ன்றான். இன்னைக்கு கூத்தாடி மாதிரி க ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டன்ற மாதிரி கொண்டாடுற கூத்தாடிகள் இருக்காங்க அப்படின்றான். என்ன ட்ரை பண்ணுறான் அவன்? மக்கள்கிட்ட பதிவு பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காரா? முத்து வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பர்சன் பதிவு பண்ணிட்டு இருக்காராம். யாரா இவன் பைத்தியக்கார கோமாளியா இருக்கான்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஒரு டாஸ்க்கை டாஸ்க்காக விளையாட விடுறானா? இதே மாதிரி தான் ஸ்கூல் டாஸ்க்கையும் கெடுத்தான், யாரையுமே பெர்ஃபார்ம் பண்ண விடலை. அதுலேயும் அந்த பிரின்சிபல் அது ஒரு மக்கு, வர்ஷினி ஒன்றுமே பண்ண தெரியாது, அதனால அவங்க ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணலை. அந்த ஸ்பேஸை அழகாக அருண் எடுத்து யூஸ் பண்ணார். பட் ஓகே, இந்த டாஸ்கில் எல்லாருக்கும் அவங்கவுங்க ரோலை பெர்ஃபார்ம் பண்ணணும்னு தானே ஆசைப்படுறாங்க. அதுலேயும் எப்போ பாரு சண்டை சண்டை சண்டை. உனக்கு முத்துவை பிடிக்கலன்றதுக்காக முத்து கூட சண்டை போட்டு சண்டை போட்டு நீ மட்டும்தான் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் எடுத்துட்டு இருக்க. அது அங்கே இருக்க அத்தனை பேருக்கும் புரியுது. ஜாக்லின்லாம் ஓப்பனாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, டேய் நீ மட்டும் தான்டா பேசிட்டு இருக்க, எங்களெல்லாம் பேச விடவே மாட்டேடா, எங்களை பெர்ஃபார்ம் பண்ணவே விட மாட்டேடா அப்படின்னு. நேத்துல இருந்து அந்த பர்சனல் இந்த டாஸ்க்குள்ள பர்சனலாக எடுத்துட்டு வந்து அதை ஒரு ஆர்குமெண்ட் ஆக்கி அதில் இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் தெரியுறாங்கன்னா அதை தெரிய வைக்கணுன்றதுக்காகவே அருண் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ வேற யாரும் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடாது, தான் மட்டும் பெர்ஃபார்ம் பண்ணணும், அதுக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை கிரியேட் பண்ணிட்டே இருக்காரு.
பயங்கரமான இடிட்டிக் செல்ஃபிஷாக இருக்கார். யாரையுமே கேம் விளையாட விட மாட்டுறாரு. அவரோட பிரச்சனைகள் மட்டும்தான் அட்ரஸ் பண்ணணுன்றதுக்காக ஏதோ ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கார். ஸோ முத்து தெளிவாக சொல்லிட்டார் ஜாக்லின் கிட்ட, இங்கே பாருங்க மேடம், உங்கள் மேனேஜர் கிட்ட சொல்லுங்க, நம்ம டாஸ்க் விளையாடுறோம், டாஸ்கில் ஏதாவது ப்ராப்ளம்னா பேச சொல்லுங்க, பர்சனலாக பேசுறது இருந்தால் கூப்பிடுங்க, தனியாக பேசலாம்னு சொல்லுங்க, இந்த பர்சனலாக எடுத்துகிட்டு இந்த டாஸ்க்குள்ளே வர வேணாம்னு சொல்லுங்க அப்படின்ட்டாங்க. பட் அங்கே இருக்கிறவங்களுக்கும் புரியுது, அருண் அவனை சுற்றியே கேம் விளையாடுற மாதிரி பார்த்துட்டு இருக்கான், நம்மளால பெர்ஃபார்ம் பண்ணவே விட மாட்டான், டாஸ்க்கை கொண்டு போகவே விட மாட்டான் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கவங்களும் பேசிட்டாங்க. இவனுக்கெல்லாம் இந்த பைத்தியக்கார டமுக்கிட்ட பார்க்கலாம், நல்லா செருப்படி கொடுக்கணும். சேதுன்னா வீக்கெண்டில் வந்து ஏன்னா நீ யாரையும் நீயும் ஒழுங்காக கேம் ஆடல, யாரையும் ஆட விட மாட்டியா, இந்த சுவாரஸ்யம்ன்றது எங்கேயுமே கொண்டு போக விட மாட்டியா, கடைசி வரைக்கும் இப்படியே இந்த டாஸ்க்கை எல்லாத்தையும் முடிச்சு விடுறதே இவனாக தான் இருக்கான். ஒரு டாஸ்க்கை இன்ட்ரெஸ்டிங்காக ஏதோ ஒரு கொண்டு போனாலும் அதில் ஒரு சண்டையை கொண்டு வந்து பர்சனலாக எடுத்துகிட்டு போய் கேமே விளையாட விட மாட்டேன் அப்படின்னு மொக்க வாங்கினா தான் இவன் திருந்துவான் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பாப்பா வேறு என்ன சுவாரஸ்யங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.